அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை. அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ? எப்படி சொல்ல முடியும்? ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்று அடைகின்றது. அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். திரு பாடல்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் அதே இறை வார்த்தைகளை புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை இஸ்ரவேல் மக்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ என்று கேள்வியை எழுப்பிய புனித பவுல் அவ்வாறு சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்ற திரு தூதர்கள் முதன் முதலாக கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எருசலேமில் அறிவித்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. திரு தூதர் பணிகள் நூல் முதல் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தான் தேர்ந்து கொண்ட திரு தூதர்களை பார்த்து இவ்வாறு சொல்லுவார்: பரிசுத்த ஆவின் வழியாக தேவ வல்லமையை பெற்றுக்கொண்ட நீங்கள் முதலில் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் அதன் பிறகு உலகின் கடை எல்லை வரையிலும் எனக்கு சான்று பகருங்கள் என்று இயேசு அங்கு சொல்வதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி முதன் முதல் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டது. எனவே இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை இஸ்ரவேல் மக்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியாது. மேலும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உலகம் முழுவதும் பரவி பயனளித்து வருவதாகவும், இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உலகெங்கும் உள்ள எல்லா படைப்புக்கும் பறைசாற்றப்பட்டுள்ளதாகவும் புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 6 மற்றும் 23 இறை வார்த்தைகளில் சொல்வதை நாம் பார்க்க முடியும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி இஸ்ரவேல் மக்களுக்கு தான் முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேள்விப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? புனித யோவான் தான் எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20 இறை வார்த்தைகளில் இதற்கு அழகான விளக்கத்தை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேள்விப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் செயல்கள் தீயனவாய் இருந்ததாகவும், தீய செயல்கள் செய்து வாழ்கிற மக்கள் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வதை விட இருளாம் சாத்தானோடு இணைந்து வாழ விரும்புவதாகவும், நெறிகேடான செயல்கள் செய்து வாழ்கிற மக்கள் ஒளியாம் இயேசுவை வெறுத்து வாழ்வார்கள் என்றும் புனித யோவான் அங்கு அழகாக சொல்லுகிறார். கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் நித்தியத்திற்கும் கிடைக்கப் போகிற அந்த விண்ணக ராஜ்யத்தின் இன்பத்தை விட பாவத்தினால் கிடைக்கிற சிற்றின்பத்திற்கு அடிமையாகி அதை இழந்து வாழ்ந்தார்கள் என்றுதான் புனித யோவான் இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற நம் அனைவரையும் கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள நாம் முயற்சி செய்வோம். மாறாக இஸ்ரவேல் மக்களைப் போல் பாவத்தினால் கிடைக்கின்ற அழிந்து போகிற சில நிமிட இன்பங்களுக்கு அடிமையாகி விண்ணக ராஜ்யத்தின் அந்த இன்பத்தை இழந்துவிடக் கூடாது. மாறாக ஒவ்வொரு நாளும் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம், கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாம் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு மன்னாவாக கொடுத்தீரே அப்பா, நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் அப்பா வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை எங்கள் வாழ்வில் முழுமையாக கடைபிடித்து ஒளியாம் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.